திரு ரவிச்சந்திரன்,
தலைப்பு வந்து நாடாளுமன்றத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி. ஆனால் முப்பது நிமிஷமாக நம்ம நீட்டை பற்றி நிறையா பேசினோம்.
நீட்டை பற்றியும்
நீட்டை பற்றி நிறையா பேசினோம். இருபத்தி நாலு லட்சம் பேர் எழுதிய ஒரு தேர்வு, ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சீட்டுக்காக நடந்த ஒரு தேர்வு. சொன்ன அத்தனை பிரச்சனையும் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு பேர் சம்மந்தப்பட்ட விஷயம். ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணுங்கிறது ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு என்ன, இருபத்தி நாலு லட்சத்துக்கு என்னங்கிறத பார்த்தா கால்குலேட்டர் சொல்லிடும். நமக்கு வகுத்து பழக்கம் இல்லை, பெருக்கி தான் பழக்கம், அதனால் தெரியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இல்லை, இது வெளியில் தெரிஞ்சது சார். வெளியில் தெரிஞ்சது ஒரு சோற்று பதம். ஒரு குண்டாம்புள்ள பால் இருக்குன்னு வச்சிங்களேன், ஒரு சொட்டு விஷம் விழுந்தாலும் போயிருந்தான்.
ஆமாம்மா, நான் நான் கூட நான் கூட நான் கூட
இந்த ஆயிரத்தி ஐநூறு பேர் முறைகேடாக வந்து சேர்ந்தாங்கன்னா நாளைக்கு மருத்துவர் ஆனாங்கன்னா என்ன ஆயிருக்குன்னு பாருங்க.
நான் கூட ஐம்பத்தஞ்சு பேர் செத்து நான் கூட ஐம்பத்தஞ்சு பேர் தான் செத்தாங்க.
நீங்கள் கூட அவங்கள்ட்ட வைத்தியம் பார்க்க போகிறது மாதிரி இருக்கும்.
அது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு ஒரு அண்டா சோற்றுக்கு ஒரு சோற்று பதம் தான் நினைக்கிறேன். பயப்படுறேன், அதுக்கு தான் நான் பயப்படுறேன்.
சரி, அது அது அதை அதை கடுமையாக விமர்சிச்சாச்சு, அது அதையும் நிறைய விவாதிச்சாச்சு.
நீட்டை பற்றி அதை நான் நான் சொல்லிடுறேன். நீட்டை பற்றி நீட்டை பற்றி ஏழு வருஷமாக விவாதிச்சாச்சே, இருந்தாலும் நாளைக்கு பாராளுமன்றத்தில்.
இந்த இன்றைய தலைப்புக்கு வந்துருங்க. முறைகேடு இப்போ தானே வந்திருக்கு, சிபிஐ இப்போ தானே விசாரிக்குது, என்டிஏ இயக்குனர் இப்போ தானே மாற்றிருக்காங்க, உயர்மட்ட குழு இப்போ தானே அமைச்சிருக்காங்க,
ஆனால் கலாநிதி ஐயா சொன்ன ஒரு கலாநிதி ஐயா சொன்ன ஒரு விஷயத்தை நீங்கள் யாரும் மறந்துட்டீங்க. வியாபம் ஊழல் தொடங்கினது எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. முதல் மந்திரி யார்? திக்விஜய் சிங்கு. முதல் முதல்ல அதில் எஃப்ஐஆர் போடப்பட்டது சட்டாப்பூர், ரெண்டாயிரம் வருடம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் தான் இந்த வியா அதாவது இப்போ வந்து மோடி வந்து பேப்பர் லீக் பண்ணுறவராமா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சிலேருந்து வடநாட்டில் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையே இந்த பேப்பர் லீக்குங்கிற பிரச்சனை தான்.
பேப்பர் லிஸ்ட் கவர்மெண்ட்டுங்கிறாங்க.
அதனால தான் நீங்கள் பார்க்குற மாதிரி வடக்கு வாழாமல் தெற்கு நல்லா வாழுது. காரணம், இங்கே ஒழுங்காக படிச்சுட்டு நம்ம பாஸ் பண்ணுறோம். ஆனால் அதை வந்து திருத்துகின்ற வகையில் எல்லா விதமான ஏற்பாடுகளையும் எல்லா மாநிலங்கள்லையும் தொடர்ந்து செஞ்சுட்டு வராங்க. அது காங்கிரஸாக இருந்தாலும் பிஜேபியாக இருந்தாலும். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் நடந்தது தான் முதல் முதல்ல வியாபம் பிரச்சனைன்னு வந்தது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு. எஃப்ஐஆர் வேணால் ரெண்டாயிரத்தில் போட்டாங்க. அப்போ திமுக தாங்கிய பிஜேபி ஆட்சி தான் நடந்துட்டு இருந்ததுங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், சிபிஐ அப்படிங்கிறது இன்றைக்கும் போன முறை வந்து அதி அறுதி பெரு பெரும்பான்மையோட பிஜேபி இருந்தது, எல்லாமே பிஜேபி சார்ந்ததுன்னு நீங்கள் குற்றம் சாட்டியிருந்தால் போனால் போது பரவாயில்லன்னு விட்டுறலாம். இப்போ இருபத்தொம்போதுக்கு இருபத்தி மூணு நீங்கள் உட்காந்துருக்கீங்க. அப்போ எப்படி ஒரு பர்டிகுலர் நிறுவனம் அல்லது என்டிட்டி ஒரு ஆர்கனைசேஷன் எப்படி ஆளுங்கட்சிக்கு மட்டும் கையடக்கமாக வருங்கிறத நம்ம யோசிக்கணும்.
என்டிஏவை சொல்கிறீங்களா?
எதுவாக இருந்தாலும், என்டிஏவாக இருந்தாலும் சிபிஐயாக இருந்தாலும் நீதிமன்றமாக இருந்தாலும், நீதிமன்றம் வேறு, அதில் கொலிஜியம் பிரச்சனை இருக்குது, அதுக்கப்புறம் வருவோம்.
இதெல்லாம் ஜூன் நாலுக்கு அப்புறம் தானே, இதெல்லாம் ஜூன் நாலுக்கு அப்புறம் தானே.
ஆ ஜூன் நாலுக்கு அப்புறம் தாங்க.
சரி,
ஆனால் இப்போ தானே நம்ம பேசுகிறோம். இன்றைக்கி பேசும்போதாவது சிபிஐ என்பது இருபத்தொம்போதுக்கு இருபத்தி மூணு எங்களை சார்ந்தது, நீதிமன்றம் என்பது இருபத்தொம்போதுக்கு இருபத்தி நாலு.
ஏன்னா தேர்வு அறிவிக்கப்பட்டதெல்லாம் முன்னாடியே, நடந்ததும் முன்னாடியே, முடிவு தான் ஜூன் நாலாம் தேதி வந்துச்சு.
இங்கே பாருங்க, நீட்டை பொறுத்த தேர்தல்லாம் தொடர்ந்து நடந்துக்கிட்டு தாங்க இருக்கும். ஒரே நாடு ஒரே தேர்தல் வர வரைக்கும் அப்படி தான் நடந்துகிட்டு இருக்கும். அப்புறம் பார்த்துக்கலாம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
இது போல இது போல இப்போ நடந்துச்சு, இப்போ யூஜி நடந்துச்சு, அது போலவா?
இப்போ கேள்வி என்னன்னா, இதற்கான போராட்டம் முதல்ல ஏன் மகாராஷ்டிராலேருந்து வெடிக்குது? அக்டோபரில் அங்கே சட்டசபை தேர்தல் வருது, கரெக்டாக பிளான் பண்ணுறாங்க. ஒரு இல்லை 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 முறைகேடாக அரசியலில் தேர்தலில் கார்டை கொடுத்துட்டு ஒரு லட்ச ரூபாய் கொடுப்பேன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்த சகோதரிகள்கிட்ட மட்டும் கொடுத்து ஓட்டு வாங்குற அவங்க வந்து திட்டமிட்டு பண்ணுறாங்க.
யாரு இந்த முறைகேடு பண்ணுறவங்க? ஆ
மகாராஷ்டிராவில் இது முதல்ல நடக்குது.
சரி,
ஆனால் பிறகு அது வந்து நாளடைவில் இடத்துக்கு போகுது.
அது எங்கே நடந்து ஏது நடந்துன்னு தெரியலை, ஏதோ சொல்கிறீங்க.
நாலு நான் ஏங்க நான் நீட்டுக்கு எதுக்குங்க வரேன்?
நீங்கள் நீட்டுக்கு வந்துருங்க. இன்றைய இன்றைய விவாதத்தின் தலைப்புக்கு ஒட்டி வந்துருங்க.
நான் தான் ஏழு வருஷமாக அதை பேசிட்டேன். நீங்கள் ரெண்டு நாளாக தானே கள்ளக்குறிச்சி பேசிகிட்டு இருக்கீங்க.
இன்னைக்கு பேசணுங்க, இன்னைக்கு தான் பேசணும். விஷயம் இருந்தால் பேசலாம்.
நான் ஏழு வருஷமாக பேசிட்டேனே.
ம்,
பாராளுமன்றத்தில் என்ன நடக்கும், நாடாளுமன்றத்தில் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டால், ஒருமித்த கருத்தோடு சபாநாயகர் தேர்ந்தெடுக்கப்படுவாரா? என்டிஏக்குள்ள ஒருமித்த கருத்தோடு தேர்ந்தெடுக்கப்படுவார். துணை சபாநாயகர் என்று ஒருவர் வருவாரா? என்டிஏக்குள் பேசி அதை முடிவெடுப்பார்கள். பேச வேண்டிய ரெண்டு பேர் ஏற்கனவே உங்களுக்கு பதில் சொல்லிட்டாங்க. நிதிஷ்குமாரும் பதில் சொல்லிட்டாரு, ஐயா சந்திரபாபு நாயுடு ஐயாவும் பதில் சொல்லிட்டாரு. ஸோ அதுதான் நடக்க போகுது. என்ன, நாளைக்கு பதவி ஏற்கும்போது நிறைய பேர், கொஞ்சம் பேர் வெளி மாநிலத்தை சார்ந்தவங்களாக இருக்கிறதுனால நம்ம ஊர் எம்பியில் வந்து தமிழ் வாழ்கைங்கிறது உச்சரிக்கிறதுல கொஞ்சம் நிறைய முயற்சிகள் எடுப்பாங்க, நல்லா பண்ணுவாங்க. நாளைக்கு எல்லாரும் பதவி ஏற்பாங்க.
அதில் என்ன தவறு?
இல்லை, போன வாட்டி தமிழ், போன முறை தமிழ் வாழ்க தமிழ் வாழ்கன்னாங்க.
அது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக எதுவும் இருக்கா?
இந்த வாட்டியாவது யாழானா யாழனாவை ஒழுங்காக சேர்த்துக்கிட்டு வருவாங்க.
இல்லை, அது அது என்ன தவறுங்கிறேன், அது என்ன தவறு இருக்குங்கிறேன். நீங்கள் அது என்ன டோனில் நீங்கள் சொல்கிறீங்க அதை?
தவறு இல்லைங்க, யாழை யாழை தவறு வந்துருச்சுன்னா தமிழே தவறாயிடுங்க.
சரி,
அதுதாங்க அர்த்தம். அதுக்கு சொல்கிறேங்க, எனக்கு அரசியல் எதுக்குங்க? ஸோ பாராளுமன்றத்தில் எல்லாரும் வருவாங்க, நல்ல விஷயமாக நடக்கும். பாராளுமன்றத்தை முடக்கிறேங்கிற பேரில் அன்னைக்கு காலையில் நடக்கிற மாதிரி இன்னைக்கு பீட்டர் அல்ஃபோன்ஸ் ஐயா கேட்டிருக்காரு, அது என்னங்க சட்டசபைக்கு முதலமைச்சர் வர்ற நாளாக பார்த்து இந்த கள்ள சாராயை பற்றி பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு. அவர் பாவம் பாராளுமன்றத்தில் தொடர்ந்து இருந்திருக்காரு, அவருக்கு நல்லா காங்கிரஸ் கட்சி பற்றி தெரியும். பிகாசஸ் எதுக்கு பாராளுமன்றம் தொடங்கின அன்னைக்கு வந்துச்சு, பிபிசி எதுக்கு அன்னைக்கு வந்துச்சு, த அதானி கேஸ் எதுக்கு அன்னைக்கு வந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு தெரியும். இருந்தாலும் பாவம் இங்கே கேட்குறாரு, என்னங்க சட்டசபை கூடுற அன்னைக்கு எப்படிங்க கள்ளச்சாராயம் பிரச்சனை வந்தது அப்படின்னு கேட்குறாரு. இதெல்லாம் ஆச்சரியமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், இந்த இன்னைக்கு ஷாம் பிரசாத் முகர்ஜியுடைய நினைவு நாள், ஜன்சங்கை துவங்கியவர், அவர் மாதிரியான பெரிய சித்தாந்தவாதிகள் கொண்டு வந்த நிறைய நல்ல விஷயங்களோடு இந்த பாராளுமன்றம் திரும்ப நடக்க போகிறது. நிறைய விஷயங்கள் பேசப்படும். எனக்கு நம்பிக்கை இருக்குது, இந்த முறை அட்லீஸ்ட் காங்கிரஸ்லேருந்து மற்ற கட்சிகள்லேருந்து விவாதத்திற்கு வருவார்கள், விவாதிப்பார்கள், ஒவ்வொரு பிரச்சனையும் பேசுவார்கள். அவர் பேசும்போது ஓடி போயிடலாம், எழுப்பிட்டு நல்லா கூச்சல் போட்டு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டாந்துட்டு மோடி ஐயா பேசும்போது ஓடி போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல், இந்த பாருங்க, நீட் நீட் முறைகேடை பற்றி நூறாயிரம் நீங்கள் எவ்வளோ முறை பேசினாலும் கேட்டுட்டு இருக்கிற நேயர்களுக்கு நான் சொல்ல வேண்டியது, இருபத்தி நாலு லட்சம் பேர் எழுதினாங்க ஐயா, ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சீட் ஐயா, ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு பேருக்கு தப்பு நடந்தது ஐயா, அதை சரி செய்ய போகிறாங்க ஐயா.
இப்போ இந்த அந்த நீட்டு நெட்டு முறைகேடு, நீட்டு நெட்டு முறைகேடு பற்றிலாம் விரிவாக பேசுவாங்க. தேர்வு முறைகேடு பற்றிலாம் பேச போகிறாங்க. பங்கு சந்தை முறைகேடு பற்றிலாம் பேச போகிறாங்க.
இவ்வளவுதான் எனக்கு வேணும். நீங்கள் அதை எப்படி வேணாலும் பேசிக்கிட்டே இருங்க, அதை பற்றி யாருக்கும் அக்கறை இல்லை.
இல்லை, புகாருக்குள்ளானது வெளிவந்தது இது. இப்போ கடந்த ஆண்டு யாரும் புகார் தெரிவிக்காமல் இருக்கலாம், அதற்கு முந்தைய ஆண்டு புகார் தெரிவிக்காமல் இருக்கலாம்.
நானும் திரும்ப சொல்கிறேன்,
இல்ல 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 ஒரே
இல்லை இல்லை
இல்லை, ஒரு நிமிஷம்.
ஒரு பாயிண்ட்.
பார்த்தீங்களா அண்ணனையா,
இல்ல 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 இல்லைங்கய்யா, ஒரே ஒரு பாயிண்ட்.
ஆ
வெறும் ஆயிரத்தி ஐநூத்தி அறுபது ரொம்ப தவறான தகவல் தான். பீகார்ல கேள்வித்தாலே அவுட்டு. அப்படி என்றால் அங்க எழுதுறதெல்லாம் என்ன வெறும் ஆயிரத்தி ஐநூத்தி அறுபது? தயவு செய்து நீங்க எல்லாம் வந்து
சரி சரி.
இல்லை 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 நான் வந்துடுறேன்.
பொதுமக்களை தான் கூப்பிடுங்க.
இல்லை இல்லை அந்த
அதுக்கு
இது என்ன
இல்லை இல்லை
தான் அருணன் ஐயா,
நியாயம்?
அதை அதைத்தான் சொல்ல. இல்லை, நான் இன்னும் இன்னும் தெளிவா சார், நாற்பது லட்சம் வரைக்கும் இந்த கேள்வித்தாளை விற்றுருக்காங்க
இல்லை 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 நான் முடிச்சிடுறேன்.
என்ன
சார்.
இங்கே பாருங்க,
நாற்பது லட்சம் வரைக்கும் சமூக வலைதளங்களை கூவி கூவி விற்றுருக்காங்க
நியாயமா இருக்கு?
இங்கே பாருங்க,
சார். இது போ இது இது ஒரு பெரிய அவலம் இல்லை சார். மருத்துவ படிப்பு சார், ஒரு மருத்துவர் சார், நாளைக்கு உங்களுக்கு வைத்தியம் பார்க்க போறவர் சார், நாளைக்கு உங்களுக்கு அவர் வைத்தியம் பார்க்கணும்.
இன்னும் கொஞ்ச நேரம் இன்னும் கொஞ்ச நேரம் சொல்லிட்டே இருங்களேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்திலிருந்து காங்கிரஸ் இந்தியாவை ஆண்டு கொண்டிருந்த காலம் வரைக்கும் இந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருந்தது.
நீட்டு சார், நீட்டு இருந்துச்சா சார் அப்பையிலேருந்து?
ரெண்டாயிரத்தில் நீட்டுக்கு இல்லைங்க, தேர்வுகளிலேயே தேர்வுகளிலேயே நடந்துட்டு இருந்தது.
ஆ முறைகேடு. ம் சரி, பத்து வருஷமா பத்து
அதுதான் அவங்களுடைய லட்சணம்.
மாத்தி உங்களுக்கு ஆட்சிக்கு கொடுத்துருக்காங்க, நீங்க இதே தான்
வருஷமா ஒண்ணுமே பண்ணலையா சார்?
இல்ல, அதை பெரிய
ஒரு மக்கள் ஒரு அருவாய்ப்பா பத்தாண்டுகள் கொடுத்தாங்கல்ல, அப்ப என்ன பண்ணீங்க?
பண்ணுவீங்கன்னு சொன்னா எப்படி?
இங்க பாருங்க, இந்த பத்தாண்டுகள் பத்தா பத்தாண்டுகள்ல குறைஞ்சதுனால தான் நாற்பத்தி ஐயா நீங்க பேச விட்டீங்கன்னா நான் பேசுறேன், இல்லைன்னா நீங்க சொல்லிட்டே இருங்க.
இதெல்லாம் முடிச்சிருக்கணும்ல, நிறுத்திருக்கணும்ல. ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணோட நின்றுருக்கா? சரி சொல்லுங்க. ம்
நாற்பத்தைந்தாயிரம் மருத்துவர்கள் புதிதாக இந்த ஏழு வருடத்தில் அஞ்சாயிரம் அஞ்சாயிரம் சேர்ந்ததுனால நாற்பத்தைந்தாயிரம் மருத்துவர்கள் புதிதாக இங்கே வந்திருக்காங்க. அந்த நீட்டுக்காக பதினைந்து பேர் இறந்தாங்க. அதை பற்றி நிறைய பேசுனீங்க. நான் ஒன்று சொல்றேன், ஒரு பெரிய அண்டா சோத்தில் இருக்கக்கூடிய ஒரு சோறு தான் இந்த ஐம்பத்தைந்து பேர்னு சொல்லுவேன். ஆனால் அப்படி பேசக்கூடாது. ஐம்பத்தைந்து உயிர்கள்னா அதோட நிறுத்திக்கணும். வடக்குன்னு வந்திருக்கிறது இவ்வளவுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுக்கு முன்னாடியே இந்த தேர்வு முறைகள் மோசமாக
நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கோம் சார். முறைகேடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சார். சிபிஐ விசாரணை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சார். இப்போ நடந்திருக்கு சார். இங்கே வந்துருங்க சார்.
இப்ப வந்திருக்கிறதுக்கு தான் உங்களுக்கு ஐயா சொன்னாரு ஒரு கோடி அபராதம். சும்மா வந்து இவரை திருத்த மிரட்டுறது, அந்த அதிகாரியை வேலையை விட்டு தூக்குறது, ம மதுராந்தகத்துக்கு ஒரு மாதிரி பண்றது, மரக்காணத்துக்கு ஒரு மாதிரி பண்றது, அதையே திருப்பி இங்க பண்றது, இந்த லோலாய வேலையெல்லாம் இல்லாம தெள்ள தெளிவாக, அதுவும் இந்த தண்டனை தண்டனை சட்டம் வருது இல்லையா,
இல்லை இல்லை, அடுத்து உங்கள்கிட்ட தான் வர்றேன். இல்லை இல்லை, முடிச்சிடறேன் முடிச்சிடட்டும்.
கேள்விலாம் இல்லை, இல்லை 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 கண்டென்ட்டே இல்லை, கேள்விலாம் இல்லை சார்.
ம்
இல்லை, இயல்பா டங் ஸ்லிப்பாகி சொல்கிறான்னு நினைக்கிறேன். லோலா ஐங்கிற மாதிரியான வார்த்தையில தவிர்த்துட்டு பேசலாம்.
சரி,
நீங்கள் கண்டனம் தெரிவிங்க, தப்பு இல்லை.
தவிர்த்தரலாங்க ஐயா, தவிர்த்தரலாங்க ஐயா.
ரைட் ரைட், தவிர்த்துட்டு பேசலாம்.
ஆனா இந்திய தண்டனை சட்டத்தை பற்றிய ஒரு விவாதம் வரப்போகுது. அதுல மிக கடுமையான இறையாண்மை பற்றி தவறாக பேசினீர்கள் என்று சொன்னால் ஏழு வருட தண்டனை அப்படிங்கிற அடிப்படையோடு அது வரப்போகுது. அதையெல்லாம் இந்த பாராளுமன்றத்தில் நம்ம பார்க்க போறோம். நீங்க நீட்டை கடந்து வாங்க.
நெருக்கடி எல்லாம் எதுவும் இல்லைங்கிறீங்க.
நீட்டை கடந்து நீங்க ஏன் வரணும்னு சொன்னால், தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஏழாயிரம் மருத்துவர்கள் புதுசாக வந்திருக்காங்க.
ம் நெட்டுக்கு வந்துருங்க.
நீட்டுக்கு ஒரே வரியில் பதில் சொல்லிடுறேன். மெத்த படித்தவன் தொண்ணூற்றி எட்டு தொண்ணூத்தொம்பது மார்க் வாங்கினவன் தான் டாக்டராக முடியும், கொழுத்த பணக்காரன் தான் டாக்டராக முடியுங்கிறத அடித்து ஒழிச்சு இன்னைக்கு வந்து ஒரு ஒரு வருடமும் ஒரு ஒரு வருடமும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் தமிழகத்திலேயே அந்த தேர்வை எழுதுறாங்க.
இல்லை, அப்படிதான் இல்லைங்கிறாங்க. என்ன நோக்கத்துக்காக கொண்டு வந்தாங்களோ அந்த நோக்கம் நிறைவேறலை, இன்னும் அப்படியே இருக்கு.
ஆமா, நிறைவேறல.
இன்னும் தனியார் கல்லூரியில் அரசு ஒதுக்கீட்டிலே தனியார் கல்லூரிக்கு போனாலும் தனியார் கல்லூரி ஒதுக்கீட்டில் போனாலும் எவ்வளவு கட்டணம் வாங்குறாங்கிறத நேற்று நம்ம ஒரு மணி நேரம் விவாதிச்சோம்.
உங்ககிட்ட நீங்க பேச வேண்டியது
நீட்டு நெட்டு நம்பகத்தன்மை இழக்கிறதான்னு தலைப்புல நெட் இருங்க, இதை இதை இதெல்லாம் பேசணும்.
இப்போ நேற்றுக்கு நீங்க எதெல்லாம் விசாரிச்சீங்க? கள்ளக்குறிச்சி தான் பேசுனேன், நீங்க இப்போ நீட்டையும் பேசுனீங்களா?
அது முந்தா நாள், அதுக்கு முத நாள் தொடர்ந்து ரெண்டு நீங்கள் கள்ளக்குறிச்சியை விட்டு நவர மாட்டேங்கிறீங்க.
ஓகே, அப்போ நான் அப்போ நான் பதில் வர்றேன். நான் நான் எனக்கு கள்ளக்குறிச்சியில் வேலையே இல்லைங்க.
நாங்கள் கள்ளக்குறிச்சியை பேசிட்டு ரெண்டு நாள் பேசிட்டு தேசம் முழுக்க உள்ள முக்கிய அடுத்த ரெண்டாவது கட்டத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். ஆனால் நீங்கள் கள்ளக்குறிச்சியை விட்டு நவர மாட்டேங்கிறீங்க.
நீங்கள் தான் நீங்கள் தான் நீட்டை தாண்டா இவ்வளவு குறுக்கீடுகளோட நீங்கள் பத்து நிமிஷத்தை கணக்கில் எடுத்துப்பீங்கன்னா நான் பேச வேண்டிய அவசியமே இல்லை.
தயவு செய்து நீட்டுக்கு மருத்துவத்துக்கு வாங்க. இல்லை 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 இல்லை, அதாவது நான் எந்த குறுக்கீடுமே பண்ணலை.
பாராளுமன்றம் நாடாளுமன்ற நாடாள் தலைப்பு நாடாளுமன்றத்தை பற்றி, நாடாளுமன்றத்தில் எதெல்லாம் வரப்போகுதுன்னு கேட்டிங்கன்னா புதிய தண்டனை சட்டம் பற்றி வரப்போகிறது, அதை பற்றி பேசுங்க.
தயவு செய்து பாயிண்ட்டுக்கு வாங்க, தயவு செய்து தலைப்போடுவாங்க. நான் திரும்ப திரும்ப தயவு செய்துன்னு சொல்லிகிட்டே இருக்கிறேன். ம் சரி
அதில் ஏதாவது தவறு இருக்கான்னு சொல்லுங்க. சபாநாயகர் ஒருமித்த கருத்தோடு என்டிஏக்குள்ள ஒருமித்த கருத்து அதோட தேர்ந்தெடுக்கப்பட போகிறார், அதை பற்றி பேசுங்க.
சொல்லிட்டீங்க அதை. ம்
சொடுக்கு போட்ட இடத்துல இந்த ஆட்சி கவிந்துருன்னு பேசுனீங்க இல்லையா, அது ஐந்து வருடத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேங்கிறத பற்றி பேசுங்க.
சரி
இதே பாராளுமன்றத்தில் எழுபத்தி நாலு புதிய பெண் எம்பிக்கள் வரப்போறாங்க. அவர்கள் வந்து அடுத்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் உமன்ஸ் ரிசர்வேஷனோட மிகப்பெரிய அளவில் வரப்போறாங்க, அதை பற்றி பேசுங்க.
சரி சரி, நன்றி. அடுத்த சுற்றுல பேசுவோம்.
ஆனால் ரொம்ப முக்கியம் ரொம்ப முக்கியம் என்ன தெரியுமா?
ரொம்ப முக்கியமானது நம்ம அடுத்த சுற்றுல பேசுவோம். திரு செந்தில், இல்ல நேரம் இல்ல.
ஒரே வரி ஒரே வரி ஒரே வரி ரொம்ப முக்கியமாக இதே பாராளுமன்றத்தில் நடக்க போகிறது என்ன அப்படின்னு சொன்னால், விவாதம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
ம் ரெண்டு வரியிலோட சொல்லுங்க. சரி.
தான் தோன்றித்தனமாக விவாதத்தை முடக்கின்ற வேலை இந்த முறை நடக்காது.